ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். The first scene என்ன நடக்குது அப்படின்னா, பாண்டியன் அண்ட் சரவணோட மொக்க தான். அதாவது சரவணன் பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கார் பாண்டியன்ட்ட. அப்போ அவர் ரொம்ப ஃபீல் பண்ணப்பா அந்த ஷர்ட்டில் சட்னி கொட்டணும். ஏன்னா மாமா எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஷர்ட்டை வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஒரு ஷர்ட் அப்படின்னா 600-700 ரூபா இருக்கும். ஸோ அதுக்கு அவர் எத்தனை மூட்டை அரிசி விற்றுருப்பார், எத்தனை மூட்டை நெல்லை விற்றுருப்பார். மாமா இப்படி கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. தான் பையனுக்காக ஆசாசே வாங்கி கொடுத்த சட்டையை அந்த ஆள் இப்படி ஆக்கிட்டானே, நான் ஒன்று இல்லை நான் அவனை பண்ணியிருப்பேன், நீங்கள் சொன்ன தான் மாமா நான் அமைதியாக இருந்தேன்னு சொல்லிட்டு இப்போ போய் மாங்கு மாங்குன்னு தோச்சிட்டு இருக்காப்பா அப்படின் போது பாண்டியன் கேட்குறாரு, ஏ அதுக்கு என்ன சரி அதை வீட்டில் வந்து துவச்சிக்கலாம் தோணும்போது, ஆஹா இல்லை இல்லை உடனே துவைச்சாதான் கரை போகும்னு சொல்லி துவைச்சிட்டு இருக்கா அப்படின் போது பாண்டியனுக்கு ஒரே சந்தோஷம். நம்ம வாங்கி கொடுத்த சட்டைக்காக மருமக இவ்வளோ பேசியிருக்காளேன்ட்டு, சரிப்பா அவளை வந்துட்டு பார்த்துக்கோ, நல்ல பொண்ணு, அவ யார் மனசும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல பொண்ணு, எப்படிப்பட்ட ஒரு நல்ல பொண்ணு அப்பா உனக்கு தேடி கண்டுபிடிச்சிட்டு கொடுத்துருக்கேன் தெரியுமா அப்படின்னாரு. அந்த தங்கமயில் தகரமயில் ஆகிற நேரம் எப்போ வரும் தான் நமக்கு தெரியல. ஸோ இப்படி ஒரு நல்ல பொண்ணு உனக்கு நான் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கேன், நல்லா பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி நம்மளோட பாண்டியன் பேசிட்டு வைக்கிறாரு. ஸோ பாண்டியன் கூடவே அங்கே செந்திலும் இருக்காரு. ஸோ செந்தில் கிட்ட பாண்டியன் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றாரு. தங்கமயில் எப்படி அந்த சட்டைக்காக சண்டை போட்டுச்சான், ரொம்ப நல்ல பொண்ணு, எவ்வளோ நல்ல பொண்ணை நம்ம கண்டுபிடிச்சு பார்த்து நம்ம வீட்டு மருமகளாக வந்திருக்கு அந்த பொண்ணு, நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே எவ்வளோ அன்பா இருக்கு அப்படின்னு ஆஹா ஓஹான்னு அவரும் கொஞ்ச நேரம் பாட்டு பாடிட்டு அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, ஃபேமிலியில் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதான் நம்ம பாண்டியன் அண்ட் பழனி மாமாவை தவிர மற்றவங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளோட செந்திலுக்கு இந்த டவுட் வருது, மீனா நான் உன்ட்ட ஒன்று கேட்கணும், நீ தான் ஆன்சர் பண்ணும்போது ஆ கேளு அப்படின்போது, இப்போ பாரு என்கிட்ட ஒரு ஷர்ட் இருக்குது, ரொம்ப ராசியான ஷர்ட், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஷர்ட், அதில் சட்னி கொட்டிடுச்சுன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்போது மீனா இருந்துட்டு துவைச்சு பார்ப்பேன், துவைச்சிடும் கலர் போகலை அப்படின்னா தூக்கி வீசிடுவேன் அப்படின்றாங்க. அண்ட் ராஜி கிட்ட கேட்குறாரு செந்தில், நீ என்னம்மா பண்ணுவ கதிரோட சட்டையாக இருந்தா அப்படின்போது, துவைச்சு பார்ப்பேன் மாமா, அழுக்கு போகலை அப்படின்னா ட்ரை வாஷ் கொடுத்துருவேன் அப்படின்னு. சரி நீங்கள் என்னம்மா பண்ணுவீங்க அப்படின்னு கோமதி கிட்ட கேட்குறாரு. ஸோ கோமதி என்ன சொல்கிறாங்கன்னா, துவைச்சி பார்ப்பேன், அப்பவும் கரை போகலைன்னா அப்படியே வச்சுக்குவேன், உங்கள் அப்பாவோட கல்யாண வேஷ்டி கூட அழுக்கு போகல அப்படியே வச்சுக்கிட்டேன் அப்படின்றாங்க. ஸோ நம்ம செந்தில் சொல்கிறாரு இந்த சம்பவத்தை, அதாவது சரவணன் அண்ட் தங்கமயில் சம்பவத்தை சொல்லி, இப்படி அப்பா வாங்கி கொடுத்த ஷர்ட் கரையாயிருச்சுன்றதுக்காக அண்ணி வந்து அங்கே உட்காந்து ஹோட்டலில் உட்காந்து துவைச்சிக்கிட்டு இருக்கிறாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோமதி ராஜி மீனாலாம் கேட்குறாங்க, அவ என்ன அங்கே போய் வேலை செய்கிறா, இப்போ நம்ம ஹனிமூன் போகிறது எதுக்கு, ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்ட்டுருக்காங்க, அங்கேயும் போய் வேலை செஞ்சால் நாளைக்கு விட்டால் ஹோட்டலே கூட்டி பெருக்குவாங்க போல இருக்கே அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்கா. ஸோ கோமதி சொல்றாங்க, இரு நான் அவளுக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு ஃபோனை எடுக்கிறாங்க. பார்த்தா உடனே மெசேஜ் வருது குரூப்ல, என்னன்னு பார்த்தா சலவைக்கு முன் சலவைக்கு பின் அப்படின்னு சொல்லி அந்த சட்டை கரையா இருக்கும்போது எப்படி இருந்துச்சு, கரை போனதுக்கு அப்புறம் எப்படி இருந்தது அப்படின்ற ரெண்டு பிக்கை ஷேர் பண்ணி எவ்வளோ அழகா துவைச்சிட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு காமிச்சிருக்காங்க. ஸோ கோமதி ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சவங்க, சரி நான் வாய்ஸ் நோட் அனுப்புறேன், அவளை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் நோட்ல என்ன அனுப்புறாங்க அப்படின்னா, ஏ இப்போதான் தங்கமயில அந்த ஃபோட்டோவை பார்த்தேன், அவ்வளோ கரையா இருந்தது, எப்படி போச்சு, நீ என்ன சோப் யூஸ் பண்ற அப்படின்னாங்க. ஸோ ராஜின்ட்டு அத்தை உங்ககிட்ட என்ன கேட்க சொன்னா நீங்க என்ன கேட்குறீங்க அப்படின் போது, இரு இரு என்ன சொல்றாரு பாப்போம் போது அவங்க அங்க இருந்து அவங்க அந்த secret tip, so shampoo plus நம்ம யூஸ் பண்ற சோப்பு தான் அத்தை போட்டேன் அப்படின்றாங்க.
ஏ பாத்தியாடி, அங்கே சோப்பே இல்லைனாலும் எவ்வளோ அழகாக துவைச்சி எடுத்திருக்கா. கோமதியும் ஒரு பக்கம் புகழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே நம்மளோட மீனாக்கு ஒரே காண்டி யார் மேலனா செந்தில் மேலே தான். என்னடா இவ அங்கே போயும் ஸ்கோர் பண்ணிகிட்டே இருக்கிறா அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்ம பாண்டியன் அண்ட் பழனியை காமிக்கிறாங்க. ஸோ பாண்டியன் வந்து ஒருத்தர் கஸ்டமர் கிட்ட காசு வாங்கினார். வாங்கிட்டு அந்தவருக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், ஏன்னா காசு கொடுத்தது பையன் தான். ஸோ அப்பாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஃபோனை எடுக்கிறாரு. ஃபோன் எடுத்து பார்த்தா என்னடா நம்ம ஃபேமிலி குரூப்பில் இவ்வளோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கே அப்படின்னு பார்த்தா நம்மளோட தங்கமயில் சலவைக்கு பின் சலவைக்கு முன் அப்படின்ற அந்த பிக் இருக்கு. அதுக்கு நம்ம கோமதி போட்ட வாய்ஸ் நோட்டு இது எல்லாத்தையும் பார்க்குறாரு. பார்த்ததுக்கப்புறம் நம்ம பழனி கிட்ட சொல்றாரு, ஏ நடந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த சட்ட மேட்டரை மறுபடியும் சொல்றாரு பழனி கிட்ட. சொல்லிட்டு அந்த பிள்ளை எவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்கு, யார் மனசும் கஷ்டப்படக்கூடாது, நம்ம குடும்பத்து மேலே இவ்வளோ அம்பிட்டு பாசமா இப்படி ஒரு நல்ல பிள்ளையா இருக்கே அப்படின்ற மாதிரி புகழ ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ பழனியும் மைண்ட் வாய்ஸ்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமா உங்க மருமக அந்த ஹோட்டல் புக் பண்றேன்னு சொல்லி பண்ண அலப்பறையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க என்ன சொல்வீங்களோ மச்சான் அப்படின்னு நினைச்சிட்டு, ஆ சரி மச்சான் சரி மச்சான் நல்ல புள்ளதான் மச்சான் அப்படின்னு அவரும் பேசிட்டு இருக்கிறாரு. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்ம சரவணன் அண்ட் தங்கமயில் தான். ஸோ தங்கமயில் ரொம்ப நேரமாக ஹோட்டல் ரூம்ல தனியாக ஒரு மணி நேரமாக நம்ம சும்மாவே உட்காந்துருக்கோம், எங்கே போனார் இவர் அப்படின்னு தேடிட்டு இருந்தா சரவணன் சர்ப்ரைஸாக சாரி வாங்கிட்டு வந்திருக்காரு. இதை பார்த்ததுமே வாவ் நல்லா இருக்கே, எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தா 1000 ரூபாய். மாமா எதுக்கு மாமா 1000 ரூபா செலவு பண்ணுறீங்க அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. பார்த்தா ப்ளஸ் அல்வாவும் வாங்கிட்டு வந்திருப்பார் போல இருக்கு. ஸோ ஸ்வீட்டும் கொடுக்குறாரு. இது ஒரு 1000, அது ஒரு 300, 1300 ரூபா இதுக்கு நீங்கள் செலவு பண்ணணுமா? இதுவே இந்த காசுக்கு நம்ம வீட்டுக்கு போகும்போது, அதாவது நம்ம சென்னை ட்ரிப் வந்திருக்கோம், ஸோ வீட்டுக்கு போகும்போது வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம்ல அப்படின்போது வேண்டாம் மயிலு, வீட்டிலலாம் யாரும் அதை நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. பட் தங்கமயிலுன்ட்டு இல்லை மாமா நம்ம அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், அதாவது தன் குடும்பத்து மேலே மயில் எவ்வளோ பாசமாக இருக்கும் அப்படின்னு சரவணன் நினைக்கணும் இல்லையா, அந்த அளவுக்கு பாசத்தை போட்டு புளியிறாங்க. அண்ட் இந்த சாரியே எனக்கு வேண்டாம், கொடுத்துட்டு நம்ம காசு வாங்கிட்டு வந்துருங்க, நம்ம அந்த காசுக்கு நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகலாம் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இதை வச்சுக்கோ அப்படின்னு நம்ம சரவணன் சொல்லிட்டாரு. அண்ட் ஃபைனலி கடைசி சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்ம முத்துவேல் சக்திவேல் ஃபேமிலியை காட்டுறாங்க. அங்கே யார் வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா வடிவோட அண்ணன் வராங்க. ஸோ வடிவோட அண்ணன் வந்தது வடிவுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா பொய் சொல்லியிருக்காங்களே, நகை அண்ணன்ட்ட தான் கொடுத்துருக்கேன்னு வடிவு பொய் சொல்லியிருக்காங்க. அண்ணனை கூப்பிட்டு வச்சிருக்காரு நம்ம சக்திவேல். ஸோ சக்திவேல் மாட்ட போகிறாங்க அண்ணி அப்படின்ற மாதிரி ஒரு லுக்கோட, அண்ணி உங்கள் அண்ணா வந்திருக்காரு பாருங்க அப்படின்றாங்க. ஸோ வடிவு ஷாக்கிங்கோட நிற்கிறாங்க. அதாவது அந்த தகரமயில் என்னென்னமோ தப்பு பண்ணுது, நகையை ஏமாத்தி இருக்கு, அண்ட் இப்போ பார்த்தோன்னா இந்த ஹோட்டல் ரூம் ஏமாத்தி இருக்கு, அதை மாட்டி விடுங்கடா அப்படின்னு சொன்னால் இங்கே ராஜே தான் மாட்டி விடுவார் போல இருக்கு டேரக்டர். ஸோ பாப்போம் வர வாரங்களில் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்றது. அண்ட் இன்னைக்கு வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.